சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பக்தையோட கவலை போக்குறதுக்காக இறைவனே தாயா வந்த கதையை பத்தி தான் பார்க்க போறோம். தன்னையே நம்பி துதித்த ஒரு பெண்ணுக்கு அவளோட பேறு காலத்துல தாயா உருவெடுத்து பிரசவம் பார்த்தார் இறைவன். அவர் தான் தாயுமானவர். திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையில குடிகொண்டு அருள் கொண்டு இருக்கிறாரு தாயுமானவர். இந்த கோவிலோட தல புராணம் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். சிவபெருமானை தரிசிக்கிறதுக்காக வாயு பகவானும் ஆதிசேஷனும் கைலை மலைக்கு வந்தாங்க. சிவபெருமானை சூழ்ந்திருந்த தேவர்கள் ஆதிசேஷனை பாராட்டு மலையால குளிர்விச்சாங்க. அவர்களோட புகழாரம் வாயு பகவானுக்கு பிடிக்கல. நீ என்ன அவ்வளோ உயர்ந்தவனா அப்படின்னு கோபத்துல ஆதிசேஷன் கிட்ட வாயு பகவான் கேக்குறாரு. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்திடுச்சு. இந்த கைலாய மலைய நீ கட்டிப்பிடி, நான் அதை அசைத்து காட்டுறேன்னு வாயு பகவான் சொன்னாரு. மறு வினாடியே ஆதிசேஷன் கைலாய மலைய தன்னோட பெரிய உடலால இறுக கட்டி பிடிச்சாரு. உடனேயே வாயு பகவான் தன்னோட பலத்தை காட்ட அந்த மலைய வாயால ஊதுனாரு. மறுகணமே அந்த கைலை மலையில இருந்து மூன்று மலைப்பகுதிகள் பிரிந்து கொண்டு பறந்துடுச்சு. அந்த மூன்றுல ஒன்று தான் சிராமலை. இப்போ திருச்சிராப்பள்ளின்னு அழைக்கக்கூடிய நகரம் தான் இது. இந்த மலையில தான் தாயுமான சுவாமி கோவில் கொண்டு அருள் கொடுத்துட்டு இருக்காரு. மற்ற ரெண்டு மலைப்பகுதிகள் காளஹஸ்தியும் திருக்கோணமலையும். திருச்சி தாயுமானவர் கோவில் தென் கைலாயம்னு அழைக்கப்படுது. திரிசிராமலை, திரிசிரபுரம், திரிசிரகிரி, முத்தலைமலை, பிரம்மகிரின்னு வேறு பெயர்களும் இந்த தலத்துக்கு உண்டு. இந்த மலை மூன்று உச்சிகளை கொண்டிருக்கு. தாயுமானவர் திருக்கோவில், மட்டுவார் குழலம்மை திருக்கோவில், உச்சி பிள்ளையார் கோவில், இது மூன்றும் தான். நகரோட எல்லையில இருந்தும் எல்லைக்கு அப்பால இருந்தும் இந்த மலை கோவிலை நம்ம கண் குளிர தரிசனம் செய்யலாம். அடிவாரத்துல அருள் கொடுக்கிற மாணிக்க விநாயகரை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா மேல நடந்து போனா மௌன சுவாமிகளோட மடம் இருக்கு. முருகன் சன்னதி, நூற்றுக்கால் மண்டபம், விநாயகர், ஆறுமுகன், அறுபத்தி மூவர், செவ்வந்தி விநாயகர், மட்டுவார் குழலம்மை இவங்களை எல்லாரையும் நீங்க தரிசனம் செய்யலாம். தொடர்ந்து தாயுமானவரையும் தரிசனம் செய்யலாம். திருமலை பெருமாள் அடிகள், மாத்ருபூதேஸ்வரர், செவ்வந்திநாதர்ன்ற பெயர்களும் தாயுமானவருக்கு உண்டு. தாயுமானவர் மேற்கு நோக்கி அருள் கொடுக்கிறாரு. கருவறையில சுயம்பு லிங்கமா வீற்றிருக்காரு. இறைவன் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறதுனால எதிர நந்தி கிடையாது. ஆனா தெப்ப குளத்துக்கு கிட்டக்க நந்தி தனி கோவிலா இருக்கு. தாயுமானவர் கோவில்ல ஆயிரங்கால் மண்டபம், நூற்றுக்கால் மண்டபம், பதினாறு கால் மண்டபம், சித்திர மண்டபம், மணி மண்டபம்னு சித்திர வேலைப்பாடுகளோட கூடிய அழகிய மண்டபங்கள் நிறைய இருக்கு. இறைவி அருள்மிகு மட்டுவார் குழலம்மை மேற்கு திசை நோக்கி அருள் கொடுக்கிறா. சுந்தர குந்தலாம்பிகைன்றது இறைவியோட இன்னொரு பேரு. அடுத்து தாயாக வந்த இறைவனை பத்தி பார்ப்போம். பூம்புகார்ல வணிகர் குலத்துல பிறந்த ரத்னகுப்தன் அப்படின்றவனுக்கு நீண்ட நாளா குழந்தை இல்ல. தொடர்ந்து இறை வழிபாட்டால ஒரு அழகிய புதல்வியும் பெற்றான். குழந்தைக்கு ரத்னாவதின்னு பேரிட்டு வளர்த்துட்டு வந்தான். ரத்னாவதிக்கு வந்து திருமண வயசு வந்தது. திரிசிராமலையில வாழ்ந்துட்டு வந்த தனகுப்தன் அப்படின்ற வணிகனுக்கு தன்னோட பெண்ணை ஏராளமான சீர்வரிசைகளோட திருமணம் செஞ்சு அனுப்பி வச்சான் ரத்னகுப்தன். தனகுப்தனோட திரிசிராமலைக்கு வந்த ரத்னாவதி மகிழ்ச்சியோட குடும்பம் நடத்திட்டு வந்தா.
திரிசிராமலையில அமர்ந்து அருள் கொடுக்கிற செவ்வந்திநாதரை நாள்தோறும் வழிபட்டுட்டு வந்தா. இறைவனோட அருளால தாயாகவும் பேரும் அடைஞ்சா. பேறுகாலம் நெருங்குனது. இந்த தகவலை பூம்புகார்ல இருக்கிற தன்னோட தாய்க்கு தெரியப்படுத்தி அவளை உடனேயே புறப்பட்டு வரும்படி சொல்லி அனுப்புனா ரத்னாவதி. தாயும் பூம்புகார்ல இருந்து புறப்பட்டா. மகளுக்கு வேண்டிய மருந்துகள், எண்ணெய் போன்ற பொருட்களோட பூம்புகார்ல இருந்து திரிசிராமலைக்கு பயணம் செஞ்ச அந்த தாய். காவிரியில வெள்ளம் கரை புரண்டு ஓடிட்டு இருந்தது அந்த நேரத்துல. அந்த அன்னையால திரிசிராமலைக்கு வர முடியல. மகள் ரத்னாவதியோ தன்னோட தாய் வரவை நோக்கி வழி மேல விழி வச்சு காத்துட்டு இருந்தா. தாய் இன்னைக்கு வருவாள், நாளைக்கு வருவாள்னு மகள் காத்துட்டு இருந்தா. ஆனா காவிரியோட வெள்ளம் தாயோட வருகையை தாமதப்படுத்தினது. மகளோ ஏக்கத்தோட தன்னோட தாய காணலேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தா. தான் வணங்குற செவ்வந்திநாதர் கிட்ட தன்னோட கவலைய கண்ணீரோட சொல்றா. இறைவன் தன்னோட பக்தையோட கண்ணீரை பொறுக்காம அவரோட மனசு கரைஞ்சி உடனேயே ரத்னாவதியோட தாய் வேஷம் பூண்ட செவ்வந்திநாதர் ரத்னாவதியோட வீட்டை அடைஞ்சாரு. தாயை கண்ட மகளோட மனமெல்லாம் ஒரே பூரிப்பு. அவளோட கவலை எல்லாமே பறந்தோடிருச்சு. தாயா வந்த இறைவன் ரத்னாவதியோட தங்குனாரு. உரிய நேரமும் வந்தது. மகளுக்கு தாய் மருத்துவம் பார்த்தா. மகள் ஒரு அழகிய ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தா. மகளோடு கொஞ்ச நாட்கள் தங்கின தாய் மகளையும் சேயையும் கண்ணை போல பராமரித்துட்டு வந்தா. இதற்கிடையில காவிரி வெள்ளமும் வடிஞ்சு போயிடுச்சு. உண்மையான தாய் ஆற்றை கடந்து தன்னோட மகள் வீட்டுக்கு வந்தா. அவளை கண்ட ரத்னாவதி திகைச்சு போய் நின்னா. ரெண்டு தாய்களா, இதுல உண்மையான தாய் யாருன்னு அவளோட குழப்பம் நீங்கிறதுக்குள்ள இறைவன் மறைஞ்சு போயிட்டாரு. வானத்துல இறைவி மட்டுவார் குழலம்மையோட தோன்றி தாய்க்கும் மகளுக்கும் காட்சியும் கொடுத்தாரு. அதுல இருந்து திரிசிராமலை செவ்வந்திநாதர் தாயுமானவர்ன்ற திருப்பெயரோட அழைக்கப்பட்டாரு. இறைவனை மனமுருகம் வேண்டி வழிபட்ட ரத்னாவதியும் தல அடியார்களுள் ஒருத்தரா இந்த தலத்துல இருக்கிறா. இந்த தலத்துல திருவிழாவுக்கு பஞ்சமே கிடையாது. பங்குனி மாதத்துல தெப்ப திருவிழாவும், சித்திரையில தேர் திருவிழாவும், வைகாசியில வசந்த திருவிழாவும், ஆடியில ஆடி பூசமும், புரட்டாசியில நவராத்திரி, ஐப்பசியில கந்த சஷ்டியும் சிறப்பா நடைபெறுது. தாயுமானவர் ஆலயத்தோட மேற்புறத்துல மைய மண்டபத்தோட கூடிய தெப்பக்குளம் ஒண்ணு இருக்கு. இது பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. வருஷந்தோறும் இங்க தெப்ப உற்சவம் வெகு சிறப்பா நடைபெறுது. இந்த குளத்தை வெட்டியவர் பதினாறாம் நூற்றாண்டுல திருச்சி ஆண்ட விஸ்வநாதர் நாயக்கர்னு சொல்லப்படுது. இறைவியோட சன்னதிக்கு எதிர ஒரு பாதாள அறையில பாதாள ஐயனார் அருள் கொடுக்கிறாரு. பயிர்கள் செழித்து வளர மழை பொழிய இவரை வணங்கினா பயன் கிடைக்கும்ன்றது ஐதீகம். இந்த கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் செட்டிப்பெண் மருத்துவம்ன்ற திருவிழா நடந்துட்டு வருது. ரத்னாவதியோட பரம்பரையினர் தான் அந்த திருவிழாவை இன்னைக்கும் நடத்திட்டு வராங்க. சுகப்பிரசவமாக விரும்புற பெண்கள் தாயுமானவரை வணங்கினா அவங்க விரும்பினபடியே சுகப்பிரசவம் உண்டாகும்னு பக்தர்கள் ரொம்ப நம்புறாங்க. உறையூர்ல மக்களோட காவல் தெய்வமா கூரையில்லா கோவில்ல அன்னை வெக்காளியம்மன் அருள் கொடுத்து கொண்டிருக்கிறா. பௌர்ணமி நாட்கள்ல மலைக்கோட்டையை சுற்றி கிரிவலமும் நடக்குது. தாயா உருமாறி தன்னோட பக்தியான செட்டி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்த தாயுமானவர் வழிபடுற கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடந்தேறும்ன்றது பக்தர்களோட நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.